பேசுறவன் பலவான்னு யாரு சொன்னது? கத்துறவன் தான் துணிவான்னு யாரு முடிவு பண்ணியது? உண்மையா சொல்லணும்னா அமைதியா இருப்பவன் தான் ஆபத்தானவன். ஏன்னா அவன் பேச மாட்டான். ஆனா அவன் வளர்ச்சி சத்தமா பேசும். அவன் வாதம் செய்ய மாட்டான். ஆனா அவன் சாதனை எல்லாரையும் மிரள வைக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்க போறது, மௌனம் ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு ஆயுதம். நீ கவனிச்சிருக்கியா? அதிகமா பேசுறவங்க அதிகமா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்க தங்களை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்? அவங்களுக்கு உள்ள இன்செக்யூரிட்டி இருக்கு. கான்ஃபிடன்ஸ் உள்ளவன் அவன் செய்ய வேண்டியது செய்யும். அவன் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க மாட்டான். நினைச்சுப்பார், சிங்கம் கத்துறது எப்போ? வேட்டை முடிஞ்ச பிறகு இல்ல, அது முன்பே முடிவெடுத்து அமைதியா நடக்கும். அதான் பவர். யாராவது உன்னை அவமானப்படுத்தினா உடனே என்ன பண்ணுவ? வாதம், எக்ஸ்பிளைன், ஃபைட், ப்ரூவ். அதான் தவறு. உன்னை அவமானப்படுத்துறவன் உன் ரெக்ஷன் காத்து இருக்கான். நீ பேசினா அவன் ஜெயிச்சிட்டான். நீ அமைதியா இருந்தா அவன் குழம்ப ஆரம்பிப்பான். அமைதி அவனுக்கு பயம் தரும். சைக்காலஜி என்ன சொல்றது தெரியுமா? ஒரு மனிதன் எதிர்பார்த்த ரெஸ்பான்ஸ் கிடைக்கலனா அவனோட பிரெயின் கன்ஃபியூஸ்ட் ஆகும். குழப்பம், பயம், மரியாதை, தூரம். அதுதான் மௌனத்தின் சக்தி. நீ பேசாத நேரம் அவன் உன்னை அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பான். இவன் என்ன பிளான் பண்றான்? இவன் ஏன் சண்டை போடல? இவன் என்ன லெவல்? அதுவே உன் பவர். ஹிஸ்டரிய படிச்சுப்பார். சத்தம் போட்டவங்க எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. அமைதியா பில்ட் பண்ணினவங்க பேர் எடுத்து நின்னாங்க. வாழ்க்கையில லெவல் ஏறணும்னா நைஸ் வேண்டாம், ஃபோகஸ் வேண்டும். மூணு டைப் மனிதர்கள் இருக்காங்க. எப்போதும் பேசுறவன், தேவையில்லாம பேசுறவன், தேவையான நேரத்துல மட்டும் பேசுறவன். மூன்றாவது தான் டேஞ்சரஸ். அவன் அப்சர்வ் பண்ணுவான், அவன் நோட் பண்ணுவான், அவன் வெயிட் பண்ணுவான், அவன் ஸ்ட்ரைக் பண்ணுவான். செஸ் விளையாட்டுல கிங் அதிகமா மூவ் பண்ணாது. ஆனா கேம் முடிவு கிங் கிட்ட தான். நீ ஒரு நாள் முழுக்க அப்சர்வ் பண்ணு. எவ்வளோ எனர்ஜி நீ அன்னெசரி எக்ஸ்பிளனேஷன்ல வீணாக்குற? எவ்வளோ நேரம் ஃபோன்ல ஆர்கியூ பண்ற? எவ்வளோ கவனம் சோஷியல் மீடியா ரிப்ளைல போகுது? அந்த எனர்ஜியை உன் குரோத்துக்கு யூஸ் பண்ணு. 6 மாசம் சைலண்டா ஹார்ட் ஒர்க் பண்ணு. உன் ரிசல்ட் அவங்கள ஷாக் பண்ணும். உன்னை ப்ரொவோக் பண்றவன் உன் மைண்ட் கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யறான். நீ கோவப்படுற மோமெண்ட்ல அவன் ரிமோட் கண்ட்ரோல் அவன்கிட்ட. நீ அமைதியா இருந்தா ரிமோட் உன்கிட்ட. கண்ட்ரோல் இல்லாதவன் வாழ்க்கை தோற்கும். கண்ட்ரோல் உள்ளவன் உலகத்தை நடத்துவான். அவமானப்படுத்தினா சைலன்ஸ், அண்டர் எஸ்டிமேட் பண்ணினா சைலன்ஸ், டவுட் பண்ணினா சைலன்ஸ், சிரிச்சா சைலன்ஸ். ஆனா ஒர்க்கு மட்டும் ஃபுல் வால்யூம். நீயே சொல்லிக்கிட்டே இருப்பேனா? நான் ப்ரூவ் பண்றேன், நான் காட்டுறேன். அது குழந்தை mind set. Mature mind set என்ன? காத்திரு. சில நேரம் உலகத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காதே. உன் பேங்க் பேலன்ஸ் பேசட்டும், உன் பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பேசட்டும், உன் டிசிப்ளின் பேசட்டும், உன் காம்னஸ் பேசட்டும். சோஷியல் மீடியாவில் ஆர்கியூ பண்ணாதே. உன் பிளான் யாரிடமும் சொல்லாதே. உன் பெயின் யாரிடமும் ஓப்பன் ஆகாதே. அதிகமா லாஃப் பண்ணி எல்லாருக்கும் ஃப்ரெண்ட் ஆகாதே. உன் வீக்னஸ் ஷோ பண்ணாதே. உன் growth சைலண்டா மெயின்டைன் பண்ணு. நினைவில் வை, உன்னை மிதிக்கிறவன் உன் சத்தத்தை பயப்பட மாட்டான். ஆனா உன் சைலன்ஸ் அவனை தூங்க விடாது. இனிமேல் அவமானம் வந்தா வாதம் வேண்டாம். அவமதிப்பு வந்தா ஆர்கியூமெண்ட் வேண்டாம். கேள்வி கேட்டா எக்ஸ்பிளைன் வேண்டாம். பேசாதீங்க, மிரள வையுங்க. உன் மௌனம் உன் மரியாதை, உன் டிசிப்ளின் உன் சக்தி, உன் ஃபோக்கஸ் உன் ஆயுதம். ஒரு நாள் நீ பேசாததுக்காக அவர்கள் வருத்தப்படுவாங்க. ஆனா நீ சாதித்ததுக்காக அவர்கள் மிரளுவாங்க. அமைதியாரு, ஆனா உள்ள எரியுது வெற்றி தீயாரு. பழனி மலை, அந்த மலை எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நின்று கொண்டிருக்கிறது தெரியுமா? அது பேசவில்லை, அது சத்தம் போட்டதில்லை. ஆனா அதன் மேல் நின்ற முருகன் உலகத்தையே மிரள வைத்திருக்கிறார். ஒரு நாள் ஒரு இளைஞன் பழனி மலைக்கு ஏறிக் கொண்டிருந்தான். அவனுடைய மனம் கோபம், அவமானம், துன்பம், தோல்வி எல்லாம் கலந்த ஒரு எரியும் கற்சிலை போல இருந்தது. அவனை எல்லோரும் குறைத்து பேசினார்கள். உன்னால ஏதாவது ஆகுமா? நீயா பெரியவனா? நீ வாழ்க்கையில் எதுவும் செய்ய மாட்டே. அவன் உள்ளே கொதித்தான். நான் ப்ரூவ் பண்ணுவேன், நான் காட்டுவேன். அந்த கோபத்தோடே மலை ஏறினான். முருகனை பார்த்தான். அமைதியாக நின்று கொண்டிருந்தார். கையில் வேல், முகத்தில் சாந்தம், கண்களில் தீ. அவன் மனதில் ஒரு கேள்வி: ஏன் முருகா, நீ எப்போதும் அமைதியா இருக்கிறாய்? அவன் உள்ளத்திலே ஒரு பதில் எழுந்தது. பேசுறவனுக்கு வாதம் வேண்டும், அமைதியாக இருப்பவனுக்கு வெற்றி வேண்டும். சூரபத்மன் யார்? அவன் அகம்பாவம், அவன் சத்தம், அவன் சவால். அவன் உலகத்தையே சிரித்தான். என்னை யார் ஜெயிக்க முடியும்? முருகன் என்ன செய்தார்? சண்டைக்கு முன் அவர் கத்தினாரா? அவர் உலகத்துக்கு அறிவிப்பு கொடுத்தாரா? இல்லை. அவர் அமைதியாக ஆயத்தமானார். அவர் உள்ளத்தில் மட்டும் தீ. சூரபத்மன் சத்தம் போட்டான். அவனது படைகள் கத்தின. ஆனா முருகன் அமைதி. அவர் பேசவில்லை. அவர் எக்ஸ்பிளைன் செய்யவில்லை. அவர் ஜஸ்டிஃபை செய்யவில்லை. ஒரே ஒரு செயல், வேல், ஒரே ஒரு தாக்கு, அகம்பாவம் இரண்டாக உடைந்தது. வாழ்க்கையிலும் இதுதான். உன்னை சவால் செய்யறவங்க சத்தம் போடுவாங்க, உன்னை இகழ்றவங்க பேசுவாங்க. நீயும் பேச ஆரம்பிச்சா நீ அவர்களோட லெவலுக்கு இறங்கிட்ட. ஆனா நீ அமைதியா இருந்தா நீ வேலாயுதமாகிறாய்.
ஒரு நாள் முருகன் கோபத்தில் பழனி மலைக்கு சென்றார். பழம் நீயே என்ற வார்த்தை கேட்டதும் அவர் வாதம் செய்யவில்லை. அவர் சண்டை போடவில்லை. அவர் அமைதியாக சென்றார். அவர் ப்ரூவ் பண்ண வேண்டியதில்லை. அவர்தான் அறிவு, அவர்தான் ஞானம். முருகன் எப்போதாவது நான் கடவுள் என்று சொன்னாரா? இல்லை. அவர் இருக்கிறார். அவரது இருப்பே சக்தி. அதுதான் உன் வாழ்க்கைக்கு பாடம். நீ பேச வேண்டாம். உன் வேலை பேசட்டும். உன் வளர்ச்சி பேசட்டும். உன் டிசிப்ளின் பேசட்டும். உன்னை மிரள வைக்கும் 5 முருகன் விதி. 1 ஆயத்தம். பிரிப்பரேஷன். முருகன் போருக்கு முன் ஆயத்தமானார். நீயும் பேசுவதற்கு முன் தயாராகு. 2 அமைதி. சைலன்ஸ். அவர் சண்டைக்கு முன் வாதம் செய்யவில்லை. 3 ஒரே ஒரு தாக்கு. ஃபோக்கஸ். அவர் ஒரு வேல் போதும். 4 ஈகோ இல்லாமை. அவர் அகம்பாவம் காட்டவில்லை. 5 உன் இருப்பே சக்தி. அவர் பேசவில்லை. ஆனா உலகம் அவரை நம்புகிறது. இன்னைக்கு உன் வாழ்க்கை யாராவது உன்னை இகழ்ந்தால் நினைச்சுப்பார், முருகன் என்ன பண்ணுவாரு? அவர் வாதம் செய்ய மாட்டார். அவர் ஆயத்தமாவார். நீயும் அப்படித்தான். நீ சைலண்டா உன் ஸ்கில் வளர்த்தால், நீ சைலண்டா உன் பாடி பில்ட் பண்ணினா, நீ சைலண்டா உன் மைண்ட் ஷார்பன் பண்ணினா, ஒரு நாள் உன் பிரசன்ஸ் போதும். உன்னை பார்த்தாலே அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பழனி மலை பேசல, ஆனா அது நின்று கொண்டிருக்கிறது. முருகன் பேசல, ஆனா அவர் மிரள வைக்கிறார். நீயும் அமைதியாக இரு. உன் உள்ளே வேல் மாதிரி ஷார்ப்பாகும். உன் நேரம் வரும். அந்த நாளில் நீ பேச வேண்டியதில்லை. உன் சாதனை பேசும். பேசாதே, மிரள வையுங்கள். வாதம் வேண்டாம், வெற்றி போதும். சத்தம் வேண்டாம், சாதனை போதும். அமைதிதான் ஆபத்து. வேல் உன்னிடம் இருக்கிறது. அதை ஷார்பன் பண்ணு. ஒரு நாள் உன் சைலன்ஸ் உலகத்தையே மிரள வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பயன் அளித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடும் குடும்பத்தோடும் ஷேர் பண்ணுங்க. இப்படி வாழ்க்கையை மாற்றும், மனதை வலுப்படுத்தும் வீடியோக்கள் வேண்டும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வையுங்கள். நினைவில் வைங்க, முருகன் கையில் இருந்தது வேல். உங்க கையில் இருக்கிறது உங்க முயற்சி. அவர் சத்தமில்லாமல் உலகத்தை வென்றார். நீங்களும் பேசாமல் சாதிக்கலாம். அமைதியா இருங்க, ஆனா உள்ளுக்குள் வெற்றி தீயா எரியுங்க. இது உங்க நேரம். பேசாதீங்க, மிரள வையுங்க. வெற்றி உங்களுடையதே.